அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தந்தை பெரியார் குறித்து தொடர்ந்து அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார். பொய்யான கருத்துக்களை பரப்புவதை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் நேற்று அவர் சொன்ன கருத்துகள் தமிழ்நாட்டில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கு எதிரான போராட்டங்கள் வலுத்திருக்கிறது. நேற்று பேசிய கருத்துக்கு ஆதாரம் கொடு என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அவர் செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போதும் அதற்கான ஆதாரத்தை காட்டவில்லை. நீங்களே காட்டுங்கள் என்று நம் பக்கம் அதனை திருப்பி விடுகிறார். அவருடைய இந்த பெரியார் குறித்த தொடர்ந்து அவர் பேசி வருகிற பேச்சுகளுக்கு மறுப்பு தெரிவிப்ப வேண்டியது தமிழ் தேசியரின் கடமை, ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தின் கடமை என்கிற அடிப்படையில் அவர் பெரியார் குறித்து பேசுவதற்கு நம்முடைய மறுப்பினை பதிவு செய்கிறோம். சீமான் தொடர்ந்து சொல்லி வருகிறார், திராவிடம், இந்த திராவிடத்தை ஒழிக்காமல் தமிழ் தேசியம் இல்லை. இந்த திராவிடம்தான் தமிழ் மக்களுக்கு, தமிழ் சமூகத்துக்கு எதிரி. அந்த திராவிடத்தினுடைய தலைமகனாக இருக்கிற தந்தை பெரியாரை அவர் குறிவைத்து தாக்குகிறார். அதற்கு அவர் சொல்லுகிற கருத்துகள், தந்தை பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார், ஆங்கிலம் படியுங்கள் என்று சொன்னார். ஒரு தேசிய இனத்திற்கான வரையறையில் முதல் நிலையில் இடம்பெற்றிருப்பது தமிழ், அந்த மக்கள் பேசுகிற பொது மொழி, சமூக மொழி. இந்த சமூக மொழியாக இருக்கிற தமிழ் மொழியை தந்தை பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். இதை திரும்ப திரும்ப பெரியார் எதிர்ப்பாளர்களால் தொடர்ந்து சொல்லப்படுகிறது. தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று தந்தை பெரியார் சொல்கிறார் என்றால், தமிழ் காட்டுமிராண்டி மொழியாக இருக்கக்கூடாது என்கிற கருத்தில் அவர் அந்த கருத்தை சொல்கிறார். காட்டுமிராண்டி மொழியாக இல்லாமல் அது முழுமையான அறிவியல் மொழியாக, பகுத்தறிவு மொழியாக, மதம் சாராத, எந்த பிற்போக்கு கருத்துகளுடன் ஆட்படாத, ஆணாதிக்கமில்லாத மொழியாக தமிழை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற பொருளில் தந்தை பெரியார் சொன்னதுதான் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று. இப்போ ஆங்கிலத்தை படிக்க சொன்னாரு.
வீட்டில் வேலைக்காரங்க கிட்ட ஆங்கிலத்தில் பேச சொன்னாரு. நாம் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, தந்தை பெரியார் ஆங்கிலேயர் ஆட்சியில், பிரித்தானியர்கள் ஆட்சியில் இருக்கிற போது அன்னைக்கு பிரித்தானியர்களுடைய ஆட்சியில் அதிகார பதவிகளில் இருந்தவர்கள் யார்? அந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இருக்காங்கன்னு உடனே ஆங்கிலத்தை பயின்று ஆங்கிலத்தை அவர்கள் மொழியாக்கி எல்லா அதிகார பதவிகளிலும் குந்தி உட்கார்ந்து கொண்டிருந்தவர்கள் பார்ப்பனர்கள். பார்ப்பனர்கள் தான் அங்கே ஏகபோகமாக அந்த அதிகாரங்களை, உயர் பதவிகளை அனுபவித்து சுவைத்துக் கொண்டிருந்தவங்க பார்ப்பனர்கள் தான். அவர்கள் அப்படி அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள்ங்கிறதுல நமக்கு சிக்கல் இல்லை. ஆனால் பார்ப்பனர் அல்லாதவர்கள் யாருக்கும் அந்த வாய்ப்பு இந்த சமூகத்தில் கிட்டவில்லை, அதற்குரிய கல்வி கிட்டவில்லை. அப்போ பார்ப்பனர் அல்லாதாருக்கு அதிகாரங்கள் வேண்டும், உயர் பதவிகள் வேண்டும், அவர்கள் சமூகத்தில் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற பொருளில் அன்றைக்கு ஆங்கிலம் கோலோச்சி இருந்த சூழலில் ஆங்கிலம் படித்தவர்கள் தான் அந்த உயர் பதவிகளில் அமர்ந்திருக்கிறார்கள் என்கிற நிலையில் பார்ப்பனர் அல்லாதாரின் உயர்வுக்காக ஆங்கிலத்தை படியுங்கன்னு சொன்னார். இப்ப தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னது தமிழ் காட்டுமிராண்டி மொழியாகவே இருந்துவிடக்கூடாது. ஆங்கிலம் படியுங்கள் என்று சொன்னது பார்ப்பனர் அல்லாதாரும் உயர் பதவிகளுக்கு, அதிகார பதவிகளுக்கு வர வேண்டும் என்கிற அந்த தமிழர்கள் மீதான அக்கறையில், தமிழர்கள் மீதான அன்பில், தமிழர்களுடைய வாழ்வின் ஏற்றத்திற்காக சொன்ன கருத்துக்கள் தான் அது. இதைத்தான் இவங்க திரும்ப திரும்ப சொல்லி தமிழை காட்டு மிராண்டின்னு சொல்லிட்டாரு, தமிழ் இலக்கியங்களை சாடிட்டாரு. அப்போ அப்பெரியார் தமிழ் குறித்து பேசியவற்றையெல்லாம் தவறு என்றால் தவறுன்னு எடுத்து இந்த பின்புலங்களை விடுத்து, இந்த காரணிகளை விடுத்து, இன்றைய சமூக நிலையிலிருந்து, இன்றைய தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து பார்க்கிற போது இந்த கருத்துக்களை நாம் மறுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மறுக்கலாம், தவறே இல்லை. பெரியார் கருத்துக்களை மறுக்கவே கூடாது, பெரியார் சொன்னது அப்படியே ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது இன்றைய தமிழ் தேசியம் அப்படிப்பட்டதாக இருக்க முடியாது. தந்தை பெரியாரின் விரல் பிடித்தல்ல, தந்தை பெரியாரின் கைத்தடி பிடித்தல்ல, தந்தை பெரியார் சொன்ன பகுத்தறிவை பிடித்து, தந்தை பெரியாரின் குரல் பிடித்து நடைபோடுவதுதான் தமிழ் தேசியமாக இருக்க முடியும். அப்படி பார்க்கிற போது தந்தை பெரியாருடைய நீட்சி, இப்ப பெரியார் தன்னுடைய இறுதி பேருரையில் 73ஆம் ஆண்டு அவருடைய தியாகராய நகரில் முத்தரங்கன் சாலையில அவருடைய இறுதி பேருரையில் அவர் தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற விடுதலை அரசியலை வலியுறுத்தினார்.
வடநாட்டாரோடு நமக்கு எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது, அவன் யாரு நம்மை ஆள்வதற்கு, இவ்வளவு மைல் தூரத்துல இருக்கான், அவன் நம்மளை ஆள்வதா என்று வடவர் எதிர்ப்பை வெறும் வடவர் எதிர்ப்பாக மட்டுமல்ல, ஏதோ மாநில சுயாட்சி என்கிற அடிப்படையில் மட்டுமல்ல, இந்திய ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து, இந்திய கட்டமைப்பை எதிர்த்து, இந்தியாவை ஒழிப்பேன் என்று சூளுரைத்து அரசியல் செய்தவர் தந்தை பெரியார். அப்ப அந்த 73க்கு பிறகு தந்தை பெரியார் உயிரோடு இருந்திருந்தார்னா, இன்றை வரை அவர் உயிரோடு இருப்பதாக நீங்கள் ஒரு கற்பனையாக நினைத்துக் கொண்டால், தந்தை பெரியார் இன்றைக்கு தமிழ் குறித்த அந்த கருத்துக்களை அப்படியே கொண்டிருப்பாரா? அது அப்படியே இங்கே பொருத்தப்பாடுடையதாக இருக்குமா? அதை பெரியார் இன்றைய காலத்திற்கும் வலியுறுத்துவாரா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது சீமான் சொல்றாரு, வே ஆனைமுத்து ஐயாவையும் பெரியாரையும் எதிர்நிலையில் நிறுத்துகிறார். ஆனைமுத்து ஐயா தன்னுடைய இறுதி காலம் வரை தன்னுடைய போராட்ட களத்தில், அரசியல் செயற்பாட்டு களத்தில் பெரியாரியராகவே இருந்தவர். இறுதி வரை அவர் பெரியார் தொண்டராக, பெரியாரை தலைவராக கொண்டுதான் செயல்பட்டவர். அவருடைய இயக்கத்துக்கு பேரே மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி. சீமானுக்கும் மார்க்சியத்துக்கும் என்ன தொடர்பு? சீமானுக்கும் பெரியாருக்கும் என்ன தொடர்பு? ஏன் ஆனைமுத்து ஐயாவை கொண்டு போய் தந்தை பெரியாருக்கு எதிர்நிலையில் நிறுத்துறீங்க? சரி, அது போகட்டும். ஆனா ஆனைமுத்து ஐயா தன்னுடைய சிந்தனையாளன் ஏட்டில் ஒரு முறை தலைப்பிட்டு எழுதினார், தந்தை பெரியாரே சொன்னாலும் தமிழ் வழி கல்விதான் தமிழ் சமூகத்திற்கு இன்று தேவை என்று தலைப்பிட்டு அவர் கட்டுரை எழுதினார். இது பெரியாரை மறுப்பதாக ஆகாது, இதுதான் பெரியாருடைய நீட்சி, இதுதான் பெரியார் அரசியலினுடைய ஏரணம். பெரியார் முன்வைத்த தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு விடுதலை என்கிற அரசியல் தமிழ் வழி கல்வி வேண்டும் என்கிற நிலைப்பாட்டிற்குத்தான் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதற்கான சான்று ஆனைமுத்தையாவுடைய அந்த நிலைப்பாடு. அதைவிட முக்கியமானது திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்தாங்க. பிரிந்த திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா தந்தை பெரியாரைத்தான் தலைவராக கொண்டிருந்தார். அவருடைய முதலமைச்சர் நாற்காலி தந்தை பெரியாருக்கு உரியது, அவருக்கு நான் இதை அர்ப்பணிக்கிறேன் என்று சொன்னவர். எப்பொழுதும் என்னுடைய தலைவர் பெரியார்னு சொன்னவர். அவருடைய தளபதியாகத்தான் அவர் உள்ளத்தளவில் உணர்வுபூர்வமாக அப்படித்தான் இருந்தார். சுயமரியாதை திருமண சட்டத்தை அவர் தந்தை பெரியாருக்கு காணிக்கையாக்கினார். அப்படி அண்ணா தொடர்ந்து பெரியாரியர், ஒரு பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருந்த பேரறிஞர் அண்ணா, அந்த திராவிட முன்னேற்ற கழகம்தான் திராவிடர் கழகத்திலிருந்து வெளிவந்த பிறகு இந்த தமிழ்நாட்டில் தமிழ் உணர்ச்சியை விதைத்தது.
மேடைகள் தோறும் தமிழ் தனித்தமிழை மேடை தமிழாக, மக்கள் தமிழாக, வாழ்க்கை மொழியாக மாற்றியதில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும் பங்கு உண்டு. இதை எதுக்கு சொல்றேன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் பின்காலங்களில் தமிழ் வழி கல்விக்கு என்ன செய்தது, தமிழுக்கு என்ன செய்தது என்பதை நான் இங்கு நிறுவுவதாக இதை புரிந்து கொள்ளக்கூடாது. திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்தவர்கள் தந்தை பெரியாரையே தலைவராக கொண்டிருந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழை தமிழ்நாடெங்கும் பரப்பியது, தமிழ் இலக்கியங்களை தமிழ் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது, தனித்தமிழை மக்கள் மயப்படுத்தியது. வள்ளுவர் கோட்டம் இங்கே நம்ம சென்னை கடற்கரை தோறும் பார்க்கிறோம். இளங்கோவடிகளுக்கு சிலை, கம்பருக்கு சிலை. அப்பவே பெரியார் கேட்டார், இதெல்லாம் எதுக்கு நீ அமைக்கிறேன்னு தந்தை பெரியார் கேட்டார். ஆனால்